Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri baby properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் செவிக்கு அமிழ்தாக ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கிறேன். 2 குடைவனாக சூரியன் விளங்குகிறார். இவர் ஒருவேளை துலாத்துல நீச்சமாயிட்டாரு, 3, 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு, இருக்குது ப்ராப்ளம் தான் என்ன செய்யணும்? ஒன்றுமே இல்லை நண்பர்களே. பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல நிறைய தண்ணீர் ஊற்றிக்கணும். கடகராசிக்காரர்கள் அனுபவபூர்வமான பரிகாரங்கள் சொல்கிறேன். சூரியன் உச்சியில் இருக்கும்போது பண்ண முடியல, ரொம்ப வெயிலா இருக்குன்னா மறையும் போதாவது பண்ணுங்க. ஆனா மறையறதுக்கு முன்னாடி பண்ணிடணும். என்னன்னா 6 காஞ்ச மிளகாய் ரெட்டு கலர்ல, ஒரு கறி துண்டு, கையில இருக்கிற கோதுமையெல்லாம் அப்படி விசிறி அடிங்க. சிவன் கோயிலுக்கு போனா அங்க புறாக்கள் வரும். அந்த புறாக்கள்லாம் வந்து அந்த சிவன் அந்த இதை வந்து கொத்தி சாப்பிடும் இந்த கோதுமையை. இந்த புறாக்கள் எல்லாம் சாட்சாத் பூதகணங்களாக அறியப்படுகின்றனவாம் வேதசாஸ்திரம் சொல்லுகிறது. வெண்பட்டம் நிறைய பயன்படுத்த ஆரம்பிங்க. கண்ணாடிகள் நிறைய பயன்படுத்த ஆரம்பிங்க. கண்ணாடியால் செய்த வஸ்துக்களை நிறைய பயன்படுத்துங்க. கண்ணாடி வளையல். கடகராசிக்காரர்கள் தன்னை ரொம்ப கிளீன்லியாகவும் ரொம்ப வாசனையாகவும் வச்சுக்கணும். இந்த பேசிக் ஒயிட் கலர் கார் நிறைய பயன்படுத்துங்க. ஒயிட் கலர்லேயே எதா இருந்தாலும் நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. வெள்ளை கலர் பேப்பர்ல உடைந்ததை பயன்படுத்தாதீர்கள், வியாபாரத்திற்கு கேடு. உங்களுக்கு ஒரு டிவியில ஏதேனும் ஒரு சிம்பல் வரும், அதுக்கு உங்களுக்கான மெசேஜ் காற்று வெளியில கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் அனுபவத்தில் உணர்ந்தவர்கள் கீழே கமெண்ட்ல போடுங்க. மேக்சிமம் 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 வெள்ளிக்கிழமைகளில் எவ்வளவு சுத்தமாக இருக்க முடியுமோ அன்றைய தினம் பாசிப்பருப்பு பாயசம், துர்கை இருந்தால் துர்கைக்கும் சரி, சுக்கிரனுக்கு கண்கண்ட பரிகாரம் பாசிப்பருப்பு பாயசம். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? திருச்செந்தூரை தாண்டிய ஒரு பரிகார ஸ்தலம் கடகராசிக்காரர்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஒரு செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில போங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்றைய தினம் ஒரு செவிக்கு அமிழ்தாக ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கிறேன். அது என்ன செவிக்கு அமிழ்து? பொதுவாகவே ராசி பலன்களையே கேட்டு கேட்டு சலித்து போன காதுகளுக்கு நம்ம ராசியை முதல்ல டிசைட் பண்றது யாரு சார்? நமக்கு இதெல்லாம் பலன் கொடுக்கறது யாரு? நமக்கு பேங்க்குக்கு போனால் தான் பணம் எடுக்க முடியும். ஆவின் நம்ம ஒரு பூத்துக்கு போனால் பால் வாங்க முடியும். இங்கே போனால் கொரியர் பண்ண போனால் கொரியர் பண்ண முடியும். அந்த மாதிரிலாம் வித்தியாசம் இருக்கா இல்லையா? சம்பந்தம் இல்லாமல் நம்ம இன்னொரு இடத்துக்கு போயிட்டு எனக்கு அதை கூட ஒரு மளிகை கடையில் போயிட்டு நம்ம வேற விஷயம் கேட்டால் அது எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் சில பேர் என்ன பண்ணுறாங்க, குரு பயிற்சினா எல்லாரும் குரு பயிற்சிக்கு போயிடுறாங்க, சனி பயிற்சினா எல்லாரும் சனி பயிற்சிக்கு போயிடுறாங்க, ராகு கேது பயிற்சி எல்லாரும். முதல்ல குரு உங்களுக்கு யாரு, அவர் உங்களுக்கு எதெல்லாம் கொடுக்க நியமிக்கப்பட்டிருக்கார், அவருடைய அதிகாரம் எவ்வளோ தூரம் செல்லுபடியாகும். நீ குரு பகவான் கடகராசிக்கு 6 குடையவர், அவர் தான் வியாதியவே தரக்கூடியவர். ஆனால் நம்ம ஒவ்வொரு குரு பயிற்சியிலையும் குருவிட்ட போய் குரு பகவானே எனக்கு பணம் கொடுங்க குரு பகவானேங்கிறோம். அவருக்கு அது டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ஸோ அதிகார கிரகம் உங்களுக்கு சூரியன். அதை பற்றி அந்த மாதிரிலாம் யார்கிட்ட எதை கேட்டால் எது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிற ஒரு பயனுள்ள விஷயம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த பெயர்ச்சி வரும்போது அது உங்களுக்கு புரியும். அதான் அதனுடைய பேசிக்ஸ். அவ்வகையில் ரெண்டு குடைவனாக முதல் அதிகார கிரகமாக சூரியன் விளங்குகிறார். இந்த சூரிய தேவன் யாருன்னா கதிரவன் என்று பொருள். இந்த கதிரவன் யாருன்னா உங்களுக்கு தனத்தை தரக்கூடியவர் அவர்தான். உலகத்திலே ப்ராஜெக்ட் எம் மணிங்கிறது அதுதான். இந்த ப்ராஜெக்ட் எம்ங்கிறது இருந்தாதான் வாழ்க்கையில பொருள் இல்லாதார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதார்க்கு அவ்வுலகம் இல்லைன்னு வள்ளுவர் என்னைக்கோ எழுதிட்டார். இதுக்கு என்ன அர்த்தம்? பணம் சம்பாதிக்கிறது அவ்வளவு முக்கியமான விஷயம், பணம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ ரெண்டு குடைவனாக சூரியன் விளங்குகிறார். இவர் ஒருவேளை துலாத்துல நீச்சமாயிட்டாரு, இவர் ஒருவேளை 6 6 3 6 8 12 மறைஞ்சிட்டாரு. இது ப்ராப்ளம் தான் என்ன செய்யணும்? ஒன்றுமே இல்லை நண்பர்களே. இந்த ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல நிறைய தண்ணீர் ஊற்றிக்கணும். கடகராசிக்காரர்கள் அனுபவபூர்வமான பரிகாரங்கள் சொல்கிறேன். உங்கள் முகத்தை அதுல பார்க்கணும். அந்த பார்த்தீங்கன்னா அந்த பிம்பம் அதுல தெரியும். ஓம் சூரிய தேவாய நமஹா, சூரிய தேவாய நமஹா, சூரிய தேவா 21 தடவை சொல்லணும். அந்த தண்ணீர் எடுத்துட்டு போயிட்டு வெளியே இருக்கிற அரசு மரத்துலையோ ஆலமரத்துலையோ எங்கேயாவது ஊற்றிருங்க. அதாவது ஆட்சி செய்கிற மரம், அரசு ஆலம், இது ரெண்டுத்துல ஊற்றிருங்க. இல்லை சார் எனக்கு அதுக்கும் வசதி இல்லை, நாங்கள் ஃப்ளாட்ஸ் வீட்டில் இருக்கோம், பக்கத்தில் அந்த மரங்கள்லாம் எதுவும் இல்லை. சரி சந்தோஷம். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ மந்திர ஜபம், அதாவது காசினி இருளை நீக்க கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தினல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. இல்லை சார் அதுவும் முடியாது. சரி டிவிடி போடுங்க. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் அழகாக பாடியிருப்பார் எஸ்பிபி. ததோ யுக்த பரீட்சாந்தம் க்ஷமரே அப்படி வரும், அழகாக வரும். அதை நீங்கள் ஃபுல்லாக கேளுங்க. இல்லை அதுவும் முடியாது, ஒன்று நேராக மொட்டை மாடி போயிருங்க. மொட்டை மாடி போய் சூரிய பகவானை பாருங்க. ஓம் சூரிய தேவாய நமஹா, சூரிய தேவாய நமஹா. உச்சி காலத்துல நீங்க மேலே போகலாம், அல்லது சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் காணாமல் கோணாமல் கண்டுகூடுனாங்க. இதுதான் சாஸ்திரம். சூரியன் உதிக்கும் போது பரிகாரம் பண்ணலாம், உச்சியில் இருக்கும்போது பண்ணலாம், சூரியன் மறையும் போது பரிகாரம் பண்ணலாம். ஸோ அப்போ சூரியன் உச்சியில் இருக்கும்போது பண்ண முடியல, ரொம்ப வெயிலாக இருக்குன்னா மறையும் போதாவது பண்ணுங்க. ஆனால் மறையிறதுக்கு முன்னாடி பண்ணிடணும். என்னென்னா 6 காஞ்ச மிளகா, 6 காஞ்ச மிளகா, ரெட்டு கலரில் காஞ்ச மிளகா, ஒரு கறித்துண்டு, ப்ளஸ் வந்து ஒரு இந்த தேங்காய் கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது, இது எல்லாத்தையும் போட்டு எரிங்க. நல்லா எரிச்சிருங்க. அது போட்டுட்டு மாடியில் வச்சிருங்க. அந்த சூரிய தேவனை பார்த்து எரிச்சிருங்க. இப்படி சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் அந்த 8 அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, காஞ்ச மிளகா, அந்த தலையை சுற்றி தூக்கி போட்டு, நான் ஃபஸ்ட்டு சொன்னது ஃப்ளாட்ஸ் வீட்டுக்காரங்களுக்காக. சாதாரண வீட்டுக்காரங்களா இருந்தீங்கன்னா, அந்த சொந்த வீட்டுக்காரங்களா இருந்தால் இப்படி சுற்றி போட்டுட்டு நேராக தெருமுக்கு அந்த 4 கார்னர் பிரியுது அல்லது 3 கார்னர் பிரியுதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எல்லையிலையும் இப்படி தூக்கி போட்டுருங்க. இன்னொருத்த வீட்டு வாசலில் போடாதீங்க, அது எங்கேயாவது தூக்கி போடுங்க, அவ்வளோதான். இதை பத்திரமா பண்ணுங்க. இதை பண்ணீங்கன்னா சூரிய தேவன் மகிழ்வார், சூரிய தோஷங்கள் விலகும். சூரிய தோஷங்கள் விலகிறதுக்கு வேற என்ன செய்யலாம்? சென்னையில் பக்கத்தில் நேராக போனீங்கன்னா இந்த கோயில் இருக்கும், ஆதித்யனுடைய கோயில். ஏன்னா ஞாயிறு கோயில்னு தமிழில் சொல்லுவாங்க, ஞாயிறு கோயில். அந்த ஞாயிறு கோயிலுக்கு சென்று ஒரு மூட்டை கோதுமை சக்தி இருக்கிறவங்க வாங்கி கொடுங்க. அங்கே வாசல்லையே விற்பாங்க. 15 கிலோ கோதுமை, 10 கிலோ கோதுமை, அது மாதிரிலாம் ஒரு பேக்கெட்டு. அதை வாங்கி அங்கே இருக்கிற மடப்பள்ளிக்கு கொடுத்துடணும். இல்லை அதை பார்த்துட்டு காலைல 6 to 7 அந்த சுவாமியை சூரியனை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா எங்கேனும் ஒற்றை கை ஏந்தியவர்கள் உங்கள் கண்முன் தென்பட்டால், அல்லது எங்கேனும் இல்லாதவர்கள் சாலையில் நீங்கள் கண்டால், நீங்கள் அவர்களுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட அந்த சப்பாத்தி பெஸ்ட் பரிகாரம் சூரியனுக்கு. இல்லை அதுக்கும் அடுத்தது, ஏன் தனாதிபதி இவர் தான் பயங்கர ஆட்சி, அதனால தான் இவ்வளோ பரிகாரம் சொல்கிறேன். அல்லது கையில் கோதுமை எடுத்துக்கோங்க. கோதுமை எடுத்துட்டு சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு சென்று கையில் இருக்கிற கோதுமையெல்லாம் அப்படி விசிறி அடிங்க. சிவன் கோயிலுக்கு போனால் அங்கே புறாக்கள் வரும். அந்த புறாக்கள்லாம் வந்து அந்த சிவன் அந்த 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 இதை வந்து கொத்தி சாப்பிடும் இந்த கோதுமையை. இந்த புறாக்கள் எல்லாம் சாட்சாத் பூதகணங்களாக அறியப்படுகின்றனவாம், வேதசாஸ்திரம் சொல்லுகிறது. அதோட சரியா போச்சு, அவ்வளோதான். இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்க. அடுத்ததா 3 கூடியவர் 12, அவரை விட்டுருங்க, ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. கடகராசிக்கு 3 கூடிய புதன் 12 கூடியவனாக இருப்பதால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். அடுத்து 4 கூடியவரே 11 கூடியவராக இருக்கார். மிக முக்கியமான விஷயம், இவர்தான் சுக்கிர பகவான். 4 11 கூடியவராக இருக்கிறார். இவர் உங்களுக்கு பாதகாதிபதி. காரணம் என்னவென்றால் நீங்கள் சரராசி, சரராசி எல்லாருக்குமே பாதகாதிபதி 11 கூடியவன். கடகத்துக்கு 11 கூடியவன் என்னும் அடிப்படையிலே சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி. சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி என்பதால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வெண்தாமரை வாங்கி, எவ்வளவுக்கு எவ்வளவு வெண்தாமரை வாங்கி லக்ஷ்மிக்கு தருகிறீர்களோ அத்தனையும் பரிகாரம். எவ்வளவுக்கு எவ்வளோ வெண்பட்டு, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனால் கூட கடையில் போய் நீங்கள் வேஷ்டி கட்டுறதை வெண்பட்டாக வாங்குங்க. வெண்பட்டாக வாங்கி கட்டிட்டு போங்க. வெண்பட்டை நிறையா பயன்படுத்த ஆரம்பிங்க. கண்ணாடிகள் நிறையா பயன்படுத்த ஆரம்பிங்க. கண்ணாடியால் செய்த வஸ்துக்களை நிறையா பயன்படுத்துங்க. கண்ணாடி வளையல், கண்ணாடி ஆண்களாக இருந்தால் கண்ணாடியிலேயே செய்யப்பட்ட அலங்கார ஆபரணங்கள் போன்றவையெல்லாம் கண்ணாடி. வீட்டில் அழகான அலங்கார கண்ணாடி கண்டிப்பாக இருக்கணும். அந்த கண்ணாடியை நீங்கள் பாருங்கள், தினமும் பாருங்கள். சுக்கிரனுக்கு ரொம்ப பெரிய பிரீத்தி அந்த. அதே மாதிரி நீங்கள் வீட்டு காலையில் 6 மணிக்கு, அது எந்த ஹோரையாக இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் 6 மணிக்கு அல்லது சாயந்தரம் 6 மணிக்கு வீட்டில் நிறைய நறுமணங்கள் வர்ற மாதிரி இந்த வாசனை இதெல்லாம் பண்ணுங்க. தினசரி கம்பல்சரி சென்ட் அடிச்சுட்டு போங்க. இந்த வாசனையிலே நீங்கள் இருந்தீங்கன்னா சுக்கிரனுக்கு பெரிய பிரீத்தி. சுக்கிரன் வந்து ரொம்ப ஆச்சாரமான ஒரு ஆள். அவர் பெரும்பாலும் வந்து ரொம்ப கிளீன்லினஸாக இருக்கிறவங்க. கடகராசிக்காரர்கள் தன்னை ரொம்ப கிளீன்லியாகவும் ரொம்ப வாசனையாகவும் வச்சுக்கணும். இந்த பேசிக். சில பேர் க்ளீனாக இருப்பாங்க, நான் வாசனையாக வச்சுக்க மாட்டாங்க. சிம்பிளாக, I like சிம்பிளிசிட்டிம்பாங்க. இவருக்கு கொஞ்சம் கிராண்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஒயிட் கலர் கார் நிறையா பயன்படுத்துங்க. ஒயிட் கலர்லேயே எதாக இருந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். வெள்ளை கலர் பேப்பரில் எதாக இருந்தாலும் லக்ஷ்மியை தான் நீங்கள் முதன்மைப்படுத்திக்கணும். லக்ஷ்மி தான் உங்களுக்கு எல்லாம். உங்கள் டிபியில் கண்டிப்பாக லக்ஷ்மி இருக்கணும். நன்றாக புரிந்து கொள்ளணும். கடகராசிக்காரர்கள் உடைந்து போன மொபைலு அல்லது உடைந்து போன டிபி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த செல்ஃபோன் சார் எல்லாம் கிராக் ஆகி விட்டுருக்கு, ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு, தயவுசெய்து தூக்கி போட்டுருங்க, அதை வச்சுக்கூடாது. கடகராசிக்காரர்களுக்கு உடைந்த பொருட்கள் எது இருந்தாலும் சுக்கிரனுக்கு பிரீத்தி அல்ல. சுக்கிரனுக்கு கடும் கோபத்திற்கு உள்ளாவீர்கள். அது அவருக்கு பிடிக்காது. ஒரு சிலருக்கு ஒரு கை உடஞ்சி போச்சு, அதெல்லாம் நம்ம ஜென்ரலாக பண்ணுறது நம்ம வீட்டு பெரியவங்களே பண்ணிடுவாங்க. வீட்டில் எதுவும் உடஞ்சதை வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கவனிக்காமல் விடுறது என்ன தெரியுமா? கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ராட்ச் விழுந்திருக்கும், அதை மாற்றாமே வச்சிருப்போம். இதை மாற்றினா மானிட்டர் செலவு தானே. அப்படியா இருந்தால் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க, வேறு ஏதாவது பண்ணுங்க. உடைந்ததை பயன்படுத்தாதீர்கள், வியாபாரத்திற்கு கேடு. நிறைய பேர் புதுசாக ஒரு மோசமான ஒரு பழக்கம் வருது. என்ன அப்படின்னா, அந்த ஃபோனை எடுத்துகிட்டே சில பேர் வந்து போயிட்டு எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் அந்த ஃபோன் அவங்க கையிலேயே இருக்குது. காலையில் போயிட்டு பாத்ரூமை கதவை மூடிடுறாங்க, எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. இதை பண்ணால் கடகராசிக்காரர்களுக்கு ஜெயமே வராது. காரணம் என்னவென்றால் சுக்கிரன், அந்த ஃபோன் அப்படிங்கிறது சுக்கிரன். கடகராசிக்காரர்களுக்கு ஃபோனுங்கிறது சுக்கிரன். இது வந்து எங்கே வச்சு பயன்படுத்தணுமோ அங்கே தான் பயன்படுத்தணும். பெட்டில் படுத்துக்கிட்டே ஃபோனை யூஸ் பண்ணுறதை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்க. இது சுக்கிரனுக்கு பிடிக்காது. இதெல்லாம் தான் உங்கள் தனக்காரகனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள். சுக்கிரன் அப்படிங்கிறவரை நீங்கள் கௌரவம் கொடுத்தால் பதில் கௌரவம் தருவார். சுக்கிரன் மீடியாக்களில் அதை உங்களுக்கு வந்து உரையாடுபவர். அவருடைய எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வந்து மீடியா மூலியமே வரும். நீங்கள் சுக்கிரனை தியானம் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு டிவியில் ஏதேனும் ஒரு சிம்பல் வரும், அதுக்கு உங்களுக்கான மெசேஜ் காற்று வெளியில கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் அனுபவத்தில் உணர்ந்தவர்கள் கீழே கமெண்ட்ல போடுங்க. இப்பதான் நினைச்ச ஃபோன் வருது, நான் சொன்ன மாதிரி மெசேஜ் வருது, அவர் அனுப்பிச்ச மெசேஜுக்கு இன்னைக்கு நடக்கிற நாளுக்கும் கனெக்டிவிட்டியா இருக்கு. இதெல்லாம் உங்க லைஃப்ல நடந்திருக்கும். ஊடகத்தின் வழியாக சுக்கிரன் உங்களோடு பேசுவார். இந்த ஊடகத்தை எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் சுக்கிரன் நிறைய பேசுவார் உங்கள்கிட்ட. இதுதான் நீங்கள் பண்ணணும். அல்லது இது அத்தனையுமே பண்ணி வேஸ்ட்டு சார், இதெல்லாமே நான் கரெக்டாக தான் இருக்கேன் என்று நினைப்பவர்கள் மேக்சிமம் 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 வெள்ளிக்கிழமைகளில் எவ்வளோ சுத்தமாக இருக்க முடியுமோ அன்றைய தினம் நீங்கள் ஒரு கடின உணவுகளை தவிர்த்து, அது மாதிரி விருந்து கேளிக்கைகள் எல்லாம் தவிர்த்து இறை நம்பிக்கையோடு இறைவனோடு இருங்கள், அவ்வளவுதான். அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டியது லலிதா சகஸ்ரநாம பாராயணம். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் முடிஞ்சா கேளுங்க, அல்லது நீங்களே படிங்க. லலிதா சகஸ்ரநாம பாராயணம் படிங்க. பாசிப்பருப்பு பாயசம் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை மக்களுக்கு சின்ன யாருக்கு, பெண்களுக்கு தரணும். உங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கிற சுமங்கலி பெண்கள் இருக்கு, உங்கள் மனைவி வீட்டை கொடுங்க, போய் கொடுத்துட்டு வருவாங்க. பாசிப்பருப்பு பாயசம் துர்கை இருந்தால் துர்கைக்கும் சரி, சுக்கிரனுக்கு கண்கண்ட பரிகாரம் பாசிப்பருப்பு பாயசம். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மகாலட்சுமி நான்கு கரங்களிலும் மலர்கள், தாமரை மலர்கள் வைத்திருக்கிற மகாலட்சுமியை எப்பொழுதும் பாருங்கள், எப்பொழுதும் பாருங்கள். கடகராசிக்காரர்கள் உக்ரதெய்வ வழிபாட்டில் ஈடுபடாதீர்கள், அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். கடகராசிக்காரர்களாக இருந்தால் நான் காளி உபாசனை செய்கிறேன், நான் முனீஸ்வரன் உபாசனை செய்கிறேன் போன்ற இதை பண்ணாதீங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் வீட்டு வாசல்ல இந்த கண்ணு வச்சிருப்பாங்க, அது இந்த கண்ணு பார்த்தா முறைச்சிக்கிட்டு இருக்கும், திருஷ்டிக்காக வச்சிருக்கேன் சார் அப்படிம்பாங்க. அது வந்து தயவுசெய்து கழுத்தி போட்டுருங்க.
கடகராசிக்காரர்கள் லக்ஷ்மி தான் தெய்வம், அவர் விட்டா வேற வழி கிடையாது. லக்ஷ்மி உள்ள வரும்போது இதை பார்த்து பயந்துருவாங்க. நிறைய பேர் வீடுகளில் நான் பார்த்துருக்கேன், வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு கால் பாதம் வச்ச ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அது காளியுடைய கால், அதாவது கருப்பு கலரில் ரெண்டு கால் பாதம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வைக்கக்கூடாது, அது உங்களுக்கு தேவையில்லாத வீண் வேலை. சில பேர் வீட்டில் சூளம் வச்சுருப்பாங்க கடகராசிக்காரர்கள். தயவுசெய்து இந்த சூளத்தெல்லாம் எடுத்துருங்க, இதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. லக்ஷ்மி வரும்போது ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும். லக்ஷ்மிங்கிறவ மென்மேலும் மலரினும் மென்மையானவள். அவளை பயமுறுத்துகிற எந்த சாப்டரும் நீங்கள் பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு பணம் வராது. அடுத்ததாக அதிகார கிரகம் செவ்வாய். அவர் தான் 5 குடையவன், அவர் தான் 10 குடையவன். குழந்தை கொடுக்கக்கூடியவரும் யோகாதிபதியும் அவர் தான், 10 கூடிய தொழில்காரகனும் அவர் தான். அவர் கெட்டிருந்தா என்ன ஆகும்? அவர் ஒரு வேளை கடகத்தில் நீச்சமாயிட்டாருன்னா என்ன குருஜி பண்ணுறது? கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன? திங்கட்கிழமை சோமவார விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். முருகப்பெருமானை நீங்கள் வழிபட வேண்டிய முக்கிய ஸ்தலமாக கடகம் என்பது சந்திரன் நீர் என்பதால் கடல் நீர் இருக்கின்ற ஸ்தலமாக நீங்கள் செல்ல வேண்டும். கடல் நீர் எங்க போகலாம்? திருச்செந்தூர். திருச்செந்தூரை தாண்டிய ஒரு பரிகார ஸ்தலம் கடகராசிக்காரர்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஒரு செவ்வாய்க்கிழமை காலைல செவ்வாய் ஹோரையில போங்க, திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர்ல இருக்கிற முருகப்பெருமான 6 to 7 அந்த செவ்வாய் ஹோரையில தரிசனம் பண்ணுங்க. காட்டவே மாட்டாங்க. நான் வேணா எழுதி தரேன். முருகன் கோயில்லையும் அந்த காலைல 6 மணி செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானை காட்ட மாட்டாங்க. ஏன்னா முருகப்பெருமானை இப்போ ஆனந்தமா இருப்பார், எது கேட்டாலும் தந்துருவார். எங்கடா தப்பு நடந்துட போதுங்கிற பயத்துல ஆச்சாரியர்கள் என்ன பண்ணுவாங்க, மூடி வச்சிருப்பாங்க, காட்ட மாட்டாங்க. எப்படியாவது கையில காலில் விழுந்து பாருங்க. அந்த சுவாமியை பார்த்துட்டு எதுவும் பேசக்கூடாது, மௌன விரதமா எதுவும் பேசக்கூடாது. பேசாமையே வந்து திருச்செந்தூர் கடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்க சூரியனை பார்த்து சூரிய தேவாய நமஹ, அவர் தான் உங்களுக்கு 2 கூடியவன், சூரிய தேவாய நமஹ வணங்கிட்டு கம்முன்னு இருங்க. ஒரு 15 நிமிஷம் யாரு கூடயும் பேசாதீங்க. நடக்க வேண்டியது தன்னால் நடக்கும். வாராக்கடன் வந்துடும் சார், குழந்தையே இல்லை வந்துடும் சார், எது கேட்டீங்களாலும் கிடைப்பார். இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. திருச்செந்தூர் போகணும். அடுத்த 6 9 கூடியவராக குரு பகவான் இருக்கிறார். அதிகார கிரகம், வியாதியை கொடுக்கிறார், கஷ்டத்தை கொடுக்கிறார். பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு அப்பா வழி சந்தோஷம் பெருசாக இருக்காது. அது காரணமாக 6 9 கூடிய இந்த குரு தான். குருவுக்கு பிரீத்தியாக கடகராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? அதே திருச்செந்தூர் தான். இது பண்ணாலே போதும். காரணம் என்னவென்றால் அது குருஸ்தலமாகவும் அறியப்படுகிறது. அதனாலதான் விஷயம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, கடகராசிக்காரர்கள் திருச்செந்தூரை தாண்டி வேற சிந்தனை அவங்களுக்கு இருக்காது. காரணம் அதுவே குரு, அதுவே வந்து செவ்வாயுடைய இடமாக இருக்கிறார். குருமங்கள யோகம்னு பேர். அப்ப இந்த முருகப்பெருமான் கோயிலுக்கு திருச்செந்தூர் போய் அங்க இருக்கிற கஜம், அங்க இருக்கிற இந்த யானை, அதுக்கு நீங்க உதவி செய்யலாம். அங்க இருக்கிற குருவை வந்து வணங்கலாம். பன்னீர் இலை முக்கியமா வாங்குங்க. திருச்செந்தூர்ல பன்னீர் இலை வாங்கி அதுல இது இருக்கும், விபூதி இருக்கும், குரு காயத்ரி சொல்லி அந்த பன்னீர் இலையை வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பன்னீர் இலைங்கிறது அங்க இருக்கிற அஸ்வினி தேவர்களெல்லாம் நின்று கொடுத்த ஒரு அந்த மரமாக எழுந்து நின்று கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அது குருவுக்கு ரொம்ப பிரீத்தி. ஏன்னா ரிஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை பண்ணி பாருங்க. பன்னீர் இலை கண்டிப்பா நீங்க செய்யுங்க. அடுத்ததாக உங்களுக்கு இவருக்கு 7 8 கூடையவராக சனி பகவான் விளங்குகிறார். கவலையை விடுங்க, நான் 7 8 கூடையவராக சனி இருக்கிறதுனால ஒரு நன்மையும் இல்லை, அதனால் ஒரு தீமையும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி போட்டு பாடாப்படுத்தி சும்மா இருங்க சார். சனிப்படுத்திய பாடு எங்களுக்கு தான் தெரியும். அஷ்டம சனி இஸ் வேறு டிபார்ட்மெண்ட், அதை பற்றி தெளிவாக பேசுவோம். அதெல்லாம் யோகங்கள் பற்றி அடுத்த சாப்டரில் பேசலாம், அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, 7 8 கோடி எப்படியா இருந்தாலும் 8 கோடியன்னு அடித்தாலும் 7 கோடிங்கிற பேசிஸில் உங்களுக்கு தந்து தான் ஆகணும். அதனால் சனியை பற்றி பெருசாக கண்டுக்க தேவையில்லை. அப்படியும் எனக்கு சனி பிரச்சனை பண்ணாருன்னா, சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூரில் இருக்கிற அகத்தீஸ்வரர் டெம்பிளுக்கு போங்க. அங்கே அமாவாசை போங்க, அல்லது அஷ்டமி அன்னைக்கு போங்க. இந்த பைரவர்லாம் இருப்பாங்க, திருநாய் இதெல்லாம், ஆனால் ஒரே சத்தம் போடும். உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கே கூட நீங்கள் நிறைய உதவி செய்யுங்கள், நிறைய சாப்பாடு போடுங்க. அடிபட்ட ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு கைவந்த கலை. அவர்கள் சாப்பிட நீங்கள், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் தண்ணீர் வைங்கன்னு. இதெல்லாம் மட்டும்தான் நண்பர்களே அதிகார கிரகம் உங்களுக்கு தரக்கூடிய பலன். பரிகார பலன் நிறைய சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் என் ஜாதகத்தில் எப்படி சார் இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே சார், நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, சூரியன்கிறீங்க, புதன்கிறீங்க, குருங்கிறீங்க, எனக்கு ஒரே பயமாக இருக்கே அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. இதுதான் உலகத்தின் மிக எளிமையான வேலை, என்னோடு பேசுவது தான். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நானே பேசுவேன் டைரெக்டாக. 5 நிமிடங்கள் குள்ளே என்னை கனெக்ட் பண்ணுவாங்க. IBC customer care executives, we are very high professionals. லட்சக்கணக்கில் இல்லை, அதுக்கும் மேலே நிறைய கால்ஸ் வருதுன்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போகிறீங்க? உலகமெங்கும் இருந்து அத்தனை கால்ஸ் வருது. அதனால் நீங்கள் உங்கள் பதிவுக்கு முந்துங்கள். நாளைய தினம் அதிகார கிரகமும் பரிகார பலனும் சிம்ம ராசியோடு சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலை மகனே, எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. ஸ்ரீ baby properties, Coimbatore.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.